வருஷம் கடந்த ஒரு 1000 வருஷத்துக்கு முன்பதாக வந்த இந்த மார்க்கத்தில் தொழுகை முறை தனித்துவம்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை விட 3000 வருஷத்துக்கு முன்பதாக, அதாவது இன்னைக்குலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 வருஷம் முன்பதாக மோசே அப்படிங்கிற ஒரு நபர் வாழ்ந்தார். அந்த நபர் கொடுத்த மதம் தான் யூத மதம். அது மூலமாக தான் யூதர்கள், இஸ்ரேல் மக்கள் எல்லாமே ஸ்தாபிக்கப்படுறாங்க. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 3 வேளை தொழுகை செய்கிற பழக்கம் உண்டு. அது அன்னைக்கு மாத்திரம் கிடையாது, இன்றைக்கும் போனீங்கன்னா இஸ்ரேல் நாடு மாத்திரம் கிடையாது, எங்கெல்லாம் யூதர்கள் வாழ்கிறாங்களோ அவங்க சின்னகாக் அப்படிம்பாங்க. தன்னுடைய ஜப அறை, ஜப இடம் அப்படிம்பாங்க ஆக்சுவலாக. அதில் போயிட்டு கரெக்டாக 3 வேளை ஒரு நாளைக்கு அவங்க தொழுகை செய்வாங்க. அவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலையில், மதியத்தில், இரவில் சொல்லி அவங்க டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கால் டு ப்ரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அதான், எப்படி பாங்கு ஓதுறாங்களோ இஸ்லாமியர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் ஷேமா அப்படிங்கிற விஷயத்தை செய்வாங்க. அதுவும் கால் டு ப்ரேயர். இது.